ரிஷப ராசிக்கார அன்பர்களே, நவம்பர் மாத தொடக்கத்தில் எதிர்பாராத பெரிய செலவுகள் ரிஷபத்தின் நிதி வரவு செலவு திட்டத்தை சீர்குலைக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் குழந்தைகள் தொடர்பான விஷயங்களை பற்றி நீங்கள் கவலைப்படுவீர்கள். வேலையில் இருப்பவர்கள் கூடுதல் பணிச்சுமையை எதிர்கொள்ள நேரிடும். தொழில், வணிகம் அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக நீங்கள் நீண்ட அல்லது குறுகிய தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். வணிகர்கள் மாதத்தின் நடுப்பகுதியில் நிதி பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையும் தவிர்க்க அனைத்து ஆவணங்களும் முழுமையாக இருப்பதை உறுதி செய்யவும். நிலம் அல்லது சொத்து வாங்கும்போது அல்லது விற்கும்போது அனைத்து ஆவணங்களையும் கவனமாக கையாளவும். ஏனெனில் இது பின்னர் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். மாதத்தின் நடுப்பகுதியில் ஒரு குறிப்பிட்ட முயற்சியில் நீங்கள் குறிப்பிடத்தக்க வெற்றியை அடையலாம். ஆனால் உங்கள் அமைதியை இழப்பது அல்லது வெற்றியின் உற்சாகத்தில் உங்கள் அன்புக்குரியவர்களை புறக்கணிப்பது போன்ற தவறை தவிர்க்கவும். உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசீரிஷம் இரண்டாம் பாதம் வரை. அறிவுரை: நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் நெருங்கி பழகுவதை தவிர்த்தல் வேண்டும். உங்கள் சொந்த பிரச்சனைகளை பிறருடன் விவாதிக்க வேண்டாம். பிறருக்கு ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடக்கூடாது. பரிகாரம்: அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் தீபத்தில் சிறிதளவு பசு நெய் சேர்த்து வந்தால் அளவற்ற நற்பலன்கள் கிட்டும். ஒவ்வொரு துளி நெய்யும் சக்தி வாய்ந்தது. ஏழை ஒருவருக்கு அன்னதானம் அளிப்பது உங்கள் சந்ததியினருக்கும் புண்ணியத்தை சேர்த்து வைப்பீர்கள். அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். அனுகூல தினங்கள் ஐப்பசி மூணு அஞ்சு எட்டு பனிரெண்டு பதினான்கு பதினேழு பத்தொன்பது இருபத்தி மூணு இருபத்தி ஆறு முப்பது நாட்கள். சந்திராஷ்டம தினங்கள் ஐப்பசி ஒன்பது காலை முதல் பத்து பதினொன்று இரவு வரை.